நண்பர்களே, இப்போ நைட்டு ஒரு மணி மலேசியாவில். எட்நூறு ரொட்டி ஆர்டர் இருக்குது. அதனால் இந்த நாள் நைட்டு ஒரு மணிக்கு ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், கிறிஸ்துமஸுக்கு தீபாவளி, நியூ இயர் இதுக்கெல்லாம் இப்படி தான் எழுதி போடுவாங்க, இப்படி தான் டிசைன் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் இருந்து நிறைய டைம் லைவ் பண்ணியிருக்கேன். Christmas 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 Christmas. Simba கேட்டான் அதே போல். நெஸ்கு ஓ இது குடிச்சா தூக்கம்லாம் பறந்துடும், கண்ணெல்லாம் ஒரே எரிச்சல் ஹீட்னால. அங்கே பாருங்கள், அந்த தம்பி அது தீவிரமாக மாவெல்லாம் பிரித்து வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு பச்சை கலர் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாக நிரப்பணும். இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் கடைக்கு உண்டான சாப்பாடு, வெள்ளை சோறு வைக்க. இந்த தம்பி இன்னும் ஒரு மணி ஆகி வேலை முடிச்சு ரூமுக்கு போகாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாவம். சரி ஓகே நண்பர்களே, இதுக்கப்புறம் சீரியஸ்னஸ். எட்நூறு ரொட்டி மணி ஒன்னேகாலாக போகுது. நொறுக்குவோமா? நொறுக்குறோம். மலேசியாவில் மழை. இப்போ கொஞ்சம் எட்நூறு ரொட்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஐநூறு முடிச்சாச்சு, இன்னும் ஒரு முந்நூறு இருக்குது. செம ஸ்பீடாக முடிச்சிட்டோம் ஐநூறு. மணி இப்போ மூன்றரை, கரெக்டாக மூன்றரை. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ சும்மா ஒரு ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தோம். ஒன்றே காலுக்கு மேலே ஆரம்பித்தது. அதில் ஒரு முக்கால் மணி நேரம், இதில் ஒரு ஒன்றரை மணி நேரம்.
ரெண்டே கால் மணி நேரத்தில் ஐநூறு முடிச்சாச்சு. இன்னும் ஒரு முந்நூறு மட்டும் இருக்குது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். Hundred plus energy drinks. இது துணி காய போடுறது, அது துணி துவைக்கிற மிஷின்ஸ், இது துணி காய போடுறது. நிறைய டைம் லைவ் போட்டிருக்கேன், பழைய ஆளுகளுக்கு தெரியும். இங்கேருந்து நான் நிறைய லைவ் போடுறத விட எங்கள் கடை பக்கத்தில் இருக்குது, அதுக்கு அடுத்தது ஒரு டூபி இருக்குது, அதுலேருந்து ஏகப்பட்ட டைம் லைவ் போட்டிருக்கேன். இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு டைம் போட்டிருக்கேன். ரம்ஜானுக்கு முந்தின நாள் இங்கே தான் துணி துவைச்சேன். அப்போல்லாம் இங்கே மலேசியா சேர்ந்தவங்க நிறைய பேர் என்னை வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஃபாலோனா நிறைய பேர் நான் லைவுக்கு வந்தாங்க அப்போது பசங்க. அப்போல்லாம் நம்ம யாருக்கும் சொல்கிறதில்ல. யாரையோ எவ்வளோ பேர் கேட்டாங்க, எங்கே வேலை பார்க்குறீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. அப்புறம் கேஎல்லேருந்து யாரோ ஒருத்தர் நான் உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு ஒரு அண்ணன் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாப்புல. ஒரு பையன் தான். நம்மளுக்கு தான் யாரையும் பார்க்க விருப்பம் இல்லை, நம்ம வந்திருக்கிறதே வேலைக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ இன்னும் ரெண்டு மாதம் தானே இருக்குது, இப்போ யாராக இருந்தாலும் பார்க்கலாம். ஓகே, வேலை போய்கிட்டு இருக்குது. எட்நூறு ரொட்டி, இன்னொரு முந்நூறு மட்டும் பேலன்ஸ் இருக்குது. முடிச்சுட்டு காலா வியாபாரம் முடிச்சுட்டு மதியம் ஒரு மணிக்கு இப்போ ரூமுக்கு போயிடுவேன். ஒரு மணிக்கு மேலே. இப்போ மணி மூணு முப்பத்தி ரெண்டு.
খারাপ হয়ে হবে খারাপ একটু
খারাপ
না নতুন ওই দোকানের জন্য নতুন আছে না এরকমই না লুজ পাইপ করলে না তাহলে একই রকম হবে, মিডিয়াম হবে কি না এটা আমি সেটা জানি, বুঝলো? আমাকে বলো দড়িয়ে চুল খুলতে, আমাকে যেরকম বলবো আমি সেরকম করে মাপে ফেলবো নাই দিকে আমি জানি কিরকম হবে, কোন পজিশন আছে। এই বালটা বন্ধ করতে গেলে পুরো একদম নেমে যায়। খুলতে গেলে বন্ধ করে আমি তো ভয় লাগে।
எட்நூறு ரொட்டி முடிச்சாச்சு நண்பர்களே. இது ஃபுல்லாக ரொட்டி தான் இருக்குது.
Balik kampung ini paket-paket.
ம் தவுல முக்கா.
இது இது ஃபுல்லாக ரொட்டி சென்னை புரோட்டா புரோட்டா. நம்ம இடத்தையும் பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. கல் ஃபுல்லாக பயங்கர கருப்பாயிருச்சு. பயங்கர கருப்பாக இருக்கா? இன்றைக்கி பயங்கரமான வேலை இருக்குது. பெண்டு கழண்டுறோம் கல் திட்டி முடிக்கிறதுக்குள்ளே. இது அப்புறம் நம்ம சொந்த மைதா நேற்று போட்டது, வீடியோவில் பார்த்துருப்பீங்க நேற்று மைதா போடும்போது.
গ্যাস না গ্যাস
இது காலையில் வியாபாரத்துக்கு.
হ্যাঁ
அதான் இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது நம்ம டியூட்டி டைம் ஸ்டார்ட் ஆக. அஞ்சரை மணி இப்போது ஆறரை மணிக்கு எப்பவும் போல் வழக்கமாக நாள் ஸ்டார்ட் ஆகிடும். அதுதான் நம்ம இடம். Tan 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 tan. தம்பி ஓய்வு எடுக்கிறாப்புல, ஓய்வு எடுக்கிறார். ஓகே, சக்ஸஸ். எட்நூறு ரொட்டி சென்னை ஆர்டர் முடிச்சாச்சு. இப்படி தான் நான் வரிசையாக வச்சுருப்பேன். வெங்காயம், உப்பு, டம்ளர் ஆம்லெட் போடுறதுக்கு, அப்புறம் அந்த முர்த்தபாயம், முர்த்தபா டேக்கிங், அதாவது மாடு போட்டு சமைக்கிறது, மீன் போட்டு சமைக்கிறது, சிக்கன் போட்டு சமைக்கிறது, அதெல்லாம். இது அந்த மீன் ஐட்டம். இது இது வந்து தோசைக்கு தண்ணி ஊற்றுறது, இது வந்து தோசை, இது வந்து பால். அப்புறம் இந்த ரொட்டி ஜான் ஆயம், ரொட்டி ஜான் டேக்கிங், அந்த மாட்டுக்கறி ஆட்டுக்கறி எல்லாம் இந்த ப்ரெட்டில் வச்சு சமைக்கிறது, அதுக்கு இந்த சாஸ் எல்லாம் இதெல்லாம். அப்புறம் ரொட்டி பக்கரை எடுத்து அப்புறமா இங்கே வச்சுருவேன். ஓப்பன் பண்ணி டப்பு டப்பு டப்புன்னு எந்த ஆர்டர் வந்தாலும் சும்மா பக்கு பக்கு பக்குன்னு போட்டுருவேன். நெய் நெய் வந்து எப்பயாவது தான் ஆர்டர் வரும், அதனால தான் அது மேலே வச்சுருக்கிறேன். மற்றபடி இந்த கத்திரிக்கோல் கூட இங்கே தான் வச்சுருப்பேன். ஏதாவது டக்குன்னு பிரிக்கணுன்னா எடுத்து டக்குன்னு வெட்டிடுவேன். அப்புறம் அந்த சில்லி போவாங்க, வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு கேட்டாங்கன்னா அப்போ அந்த அந்த பச்சை மிளகாலாம் வெட்டிலாம் வைக்கிறதில்ல, டக்குன்னு எடுத்து வெட்டிக்க வேண்டியதான். அவன் டக்கு கோரி மாஸ்டரில் இருக்கும். அப்புறம் என்ன மேகி, நூடுல்ஸு, ரைஸு, அப்புறம் இதெல்லாம் சைனீஸ் ஐட்டம், இந்தோனேஷியா ஐட்டம் அதெல்லாம். அப்புறம் நான் இதான் குரிங், மாவா குரிங், அப்புறம் அது தோமியம், அப்புறம் நாங்கள் போட்ட அந்த எட்நூறு ரொட்டி. இதுதான்ப்பா இருக்கிறதுலே இந்த கடையிலே ஒரு மாசான இடம்னா அது இதுதான், ரொட்டி சென்னை. நம்ம இடம் தான் மாசான இடம். ஐயோ ஓகே, ஒரு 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 மணி நேரம் ரெஸ்ட் எடுப்போம், செல்லு பார்ப்போம் கொஞ்ச நேரம். அப்புறம் இது வந்து டீ மாஸ்டரு, ஜூஸு, டீ அதெல்லாம் அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி கொடுப்பாங்க. அப்புறம் அந்த மேலே இருக்கிற கிளாஸில் எல்லாம் ஜூஸ் தான். அப்புறம் அது கவுண்ட்ரு, அப்புறம் அது சாப்பாடு பட்டறை.
கிச்சன் இப்போ அப்படியே ஒரு மாதிரி அடைஞ்சு அடைஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்குல்ல இந்த இடம். அப்படி கிடையாது, இது வந்துட்டு ஒரு மாலுக்குள்ளே இருக்குது. இந்த ச எல்லா சட்டருமே ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வெ வெளியே மழை பெய்யுதா, வெயில் அடிக்குதா, பகலா இருட்டா எதுவுமே தெரியாது. இந்த பக்கம் ஃபுல்லாக லைட் வெளிச்சம், அவன் இங்கே பார்க்குறதும் லைட்டு இப்படியே இருக்கும் நைட் வரைக்கும், ம பகல்லையும் அப்படியே இருக்கும். அப்போ வெயில் அடிக்குதா, பகலில் இருக்கிறோமா நைட்டில் இருக்கிறோமானே தெரியாது. அந்த அளவுக்கு போகும் சுச்சுவேஷன் அது போல் இருக்கும். அவ்வளோ காத்தோட்டமாகவும் இருக்கும், அதே நேரம் வெளிச்சமாகவே இருக்கும். இப்போ கொஞ்சம் இதாக இருக்குல்ல அடம்பா. ஓகே, இப்போ வந்து கடையோட என்ட்ரன்ஸில் படுத்துட்டோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், ஜூஸ் குடிச்சிக்கிட்டே ரெஸ்ட் எடுக்கிறோம். கொஞ்சம் நேரம் இப்போ செல்லு பார்ப்போம். காலெல்லாம் பயங்கரமான வலி, தூக்கமும் இல்லைல்ல, துருசா வேலை தானே. தூங்கினேன் கொஞ்ச நேரம். இப்போ மணி பத்தே முக்கால் நண்பர்களே. இன்னும் உட்கார்ந்த பாடில்லை, அவ்வளவு பிஸியாக வேலை போய் கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? இன்றைக்கி வியாழக்கிழமை தான். ஆனாலும் ஏன் இவ்வளோ கஸ்டமர் அப்படின்னா மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சிருந்தா அதிகமான கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல. பாருங்கள், காலையிலே காமிச்சேன், அப்போவே மனசில் பட்டுச்சு, ஆஹா நைட்டு எட்நூறு ரொட்டி போட்டு டயர்டில் இருப்போம், அடுத்தது நைட்டும் ச காலையிலையும் இப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குதே, காலையில் கூட்டம் அள்ளிருமே அப்படின்னு நினச்சேன். அதே போல் நல்லா கஸ்டமர் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இங்கே பாருங்களேன், இந்த ஏரியாவில் எங்கேயாவது பாருங்கள் கஸ்டமர்ஸ் இருக்காங்களா? ஆள் நடமாட்டம் இருக்கா? எங்கேயுமே ஆள் நடமாட்டமே இல்லை. திடீர்னு எங்கேருந்து வர்றாங்க, எப்படி அட்டாக் பண்ணுறாங்க, ஒரே நேரத்தில் வந்து உட்காந்துக்கிறாங்க கடையில். எங்கே நண்பர்கள் இருக்காங்க கஸ்டமர்ஸ்? கரெக்டாக டைமுக்கு வந்து ஆஜராகிடுறாங்க. இன்னும் மணி பத்தே முக்கால். கல் திட்ட வேண்டிய வேலை இருக்குது. கல்லே காமிச்சல்ல எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு நைட்டு. கல் திட்டணும், அதுதான் பெரிய சவாலான ஒரு விஷயம். அப்புறம் தோசை மாவு ஊற போட்டுட்டு அட்டட்டட்டட்டா ரூமுக்கு போக வேண்டியதான். வேலை முடிஞ்சிச்சு நண்பர்களே. மணி இப்போ ஒன்று. சாப்பாடு கொண்டு போகிறேன். சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு எட்டு மணிக்கு லைவுக்கு வரேன். ஓகே, இந்த நாள் இன்னும் ரன்னிங்கில் இருக்குது. நைட்டு ஒரு மணிக்கு ஆரம்பித்தது, இப்போ ஒரு மணியோட வேலை முடிஞ்சிருக்கு. அடுத்து இப்போ போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எட்டு மணிக்கு லைவ் வரேன்.
அடுத்து அடுத்த நாள் காலையில் ஆறரை மணிக்கு தான் வேலை வழக்கம் போல். ஓகே, அந்த எட்நூறு ரொட்டி ஆர்டர் தான் ரெண்டு கட்டி வச்சு காலை வியாபாரமும் கொண்டுட்டாங்க. இதோ மழை பெஞ்ச ஈரம் தெரியுதா? இது மாதிரிலாம் ரிலாக்ஸாக நிற்க முடியாது. கடை கடைன்னு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். டயர்டாக இருக்கா, இப்போ போய் தூங்க வேண்டியதுதான். அப்படியே போய்கிட்டே இருக்கும் நாட்கள். ஒரு ஜெயில் வாழ்க்கை தான். நண்பர்களே, நாம் இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குவோம். Malaysia. Oh my God, எதுக்கு தான் பிறந்திருக்கிறோம், எதை நோக்கி போகிறோம், செத்ததுக்கப்புறம் என்ன ஆக போகுது? கடவுள் மேகங்களுக்கு மேலே இருக்கிறாரோ, சூரியனுக்குள்ளே இருப்பாரோ? கடவுள் எங்கே இருக்காரு? எப்படி நம்மளாம் உருவானோம்? வேற உயிரினங்களே இல்லையா பூமிக்கு வெளியே? என்னடா இது ஒரு மர்மமான வாழ்க்கையாக இருக்குது. எப்படி இங்கே பிறந்தேன் என்னன்னு எனக்கு புரியல. நம்மளாம் எப்படி இங்கே பிறக்கிறோம்? I don't know bro. நம்ம மகேஷ் பாபு ஸ்கூல் லீவு காரணமாக ஃப்ரீயாக தான் இருக்கிறான். அவனுக்கு ஃபோன் அடித்து பேச போகிறேன் இப்போ. நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் லைவ் முடித்தேன். என்னுடைய லைவ் டைம் இந்திய நேரப்படி ஈவினிங் அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும். எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி என்னுடைய விலாக் வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது டெய்லி டெய்லி பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியாமல் கூட போகலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரி புரியும். என்னுடைய விலாக் வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நாளில் சில விஷயங்கள்லாம் ரொம்ப மன உளைச்சல், அதையெல்லாம் கடந்து இந்த நாள் முடிஞ்சிருச்சு. ஓகே, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் வந்து வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், என்னையும் என்னுடைய கண்டென்ட்டையும். ஓகே, என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க ப்ளீஸ். Okay, bye.